ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோன்னா பூசாரி இப்போ நான் காசு வெட்டுறா அப்படின்னு காசு வெட்டலான்னு எடுக்கிறாங்க. கரெக்டாக மாயா வந்து மகளிர் அணியிலிருந்து ரெண்டு லேடிஸ் கூட கோவிலுக்கு வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாயாவை பார்த்து எல்லாருமே செம்மையாக அதிர்ச்சி ஆகுறாங்க. முக்கியமாக புவனேஸ்வரியும் பசுபதியும், என்னப்பா அந்த மாயாவை தூக்குனேன்னு சொன்னேன், இவ என்னன்னா இப்படி ரெண்டு பொம்பளைங்க கூட வந்துட்டு இருக்கா, என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு போது, அதானே எனக்கு ஒன்றும் புரியல, அப்படி என்ன திட்டத்தோட வாராலோ தெரியலையே, அவ என்ன திட்டம் போட்டாலும் சரி கண்டிப்பா ரகுராம் வந்து கொடுத்த வாக்க மீற மாட்டாரு அப்படின்னதும் உடனே நம்ம பசுபதி வந்து அதானே என்னத்தை கிளிக்கிறான்னு பாப்பா அப்படின்னுட்டு பசுபதி வந்து நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம மாயா வந்ததும், மேடம் இவங்க தான் கதிர் தனா, இவ தனாவோட அப்பா தான் என் பெரியப்பா ரகுராம் அப்படின்னு சொன்னதும் வணக்கம் சார் அப்படின்னு சொல்லி இவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. மேடம் யார் நீங்க அப்படின்னதும், நாங்கள் வந்து மகளிர் அணியிலிருந்து வந்திருக்கோம் சார். இப்படி பொண்ணு மாப்பிள்ளையோட விருப்பம் இல்லாம அவங்கள நீங்க இப்படி வேற முறையில வந்து பிரிக்கிறது சட்டப்படி குற்றம், அது ஒரு தலைவராக இருக்கிற உங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னதும், மேடம் நான் ஒன்றும் என் பொண்ணு விருப்பம் இல்லாமல் நான் இந்த காரியத்தை பண்ண இல்லை, என் பொண்ணுக்கு இப்படிப்பட்டவங்க கூட சேர்ந்து வாழ கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை மேடம், பொண்ணு மாப்பிள்ளையோட சம்மதத்துல தான் நான் இந்த முடிவே பண்ணியிருக்கேன் அப்படின்னதும், என்னம்மா ரெண்டு பேருக்கும் விருப்பம் இல்லைன்னு சொன்னேன், அவர் என்னன்னா ரெண்டு பேரும் விருப்பத்தோட பண்றாங்கன்னு சொல்றாங்க மேடம், என்னதான் இருந்தாலும் அவங்க மனசுல சில பல வேதனைகளை வச்சுட்டு தான் இப்படி ஓமன்னு சொல்லியிருக்காங்க மேடம், மற்றபடி அவங்க ரெண்டு பேருக்கும் பிரியறதுக்கு விருப்பம் இல்லை, சொல்லப்போனா சட்டப்படி பிரியணும் மேடம், இப்படி காசு வட்டி பிரியறதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னது, சரிம்மா நீ சொல்றது சரிதான், இங்க பாருங்க சார் அந்த பொண்ணு சொல்றதும் சரிதான், எப்படி இருந்தாலும் சட்டப்படி லீகலாக வந்து பிரிய போகும்போது அந்த டைமில் வந்து கோர்ட்ஸ் வந்து அவங்களுக்கான ஒரு குறிப்பிட்ட டைமை வந்து கொடுக்கும். அந்த டைமுக்குள்ளே பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வாழ முடிவெடுப்பாங்க. அதாவது பொண்ணு மாப்பிள்ளைக்கான ஒரு வாய்ப்பை தான் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் என்னென்னா ஒரேடியாக முடிவெடுத்து இப்படி அந்த காலத்து முறையில் நடத்துகிற மாதிரி இப்படி காசு வட்டி பிரிக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு சார். அதனால நீங்கள் சட்டப்படி போகாமல் இப்படி தப்பு பண்ணீங்கன்னா நாங்கள் எங்கள் மகளிர் அணியிலிருந்து உங்கள் மேலே நடவடிக்கை எடுத்து உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்னதும் எல்லாருமே அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன மேடம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சிவா வந்து கேட்டது, சார் உங்க அண்ணன் தானே அவருக்கு சட்டம் எல்லாம் தெரியும்ல, இது ரொம்ப சட்டப்படி தப்பு அப்படின்னதும் உடனே அந்த இடத்துக்கு குருபரம் வராங்க. ஏப்பா நீ எடுத்து சொல்லுப்பா, என் பொண்ணு அவ விருப்பத்துல தான் பண்ணிருக்கா அப்படின்னதும் உடனே தானா வந்து இங்க பாருங்க மேடம், நான் என் விருப்பத்துல தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க உங்க விருப்பப்படி இந்த முடிவு எடுத்திருக்கலாம், ஆனா சட்டம் ஒண்ணு இருக்குல்ல, அந்த சட்டத்துல எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க, அதே மாதிரி தான் டிவோர்ஸ் பண்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதனால இந்த காசு வட்டி பிரியலாம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நீங்கள் லீகலாக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணி சட்டப்படி பிரிங்க. இல்லைன்னு சொன்னால் உங்கள் அப்பாவை நாங்கள் கைது பண்ண வேண்டியதாக இருக்கும்.
இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.
ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்கும்னு ஒரு குட்டி ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம் வாங்க. நம்ம தனவுக்கு என்ன பண்ணுறேன்னே புரியல. ஆமாம் அப்பா, அவங்க சொல்கிறது சரிதான், நாம் லீகலாக வந்து அவங்கள பிரித்து வைக்கலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம புவனேஸ்வரி வந்து எப்படி சார், அதான் ரகுராம் வந்து வாக்கு கொடுத்துருக்காரு மேடம், இப்போ என்ன அப்பா வந்து வாக்கு கொடுத்துருக்காரு, ஆனால் சட்டப்படி தானே பிரியணும், காசு வட்டி பிரித்தா மட்டும் பிரிச்சுன்னு ஆயிடுமா என்ன? இங்கே பாருங்க மேடம், இவங்களும் சேர்ந்து தான் இப்படி அவங்கள வன்முறைப்படுத்துறாங்க அப்படின்னு மாயா சொன்னதும், மேடம் இதுக்கு யார் துணை போனாலும் உங்களையும் சேர்த்து நாங்கள் கைது பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு மகளிர் அணி சொன்னது. புவனேஸ்வரி செம டென்ஷன் ஆகி உடனே அந்த இடத்துல ஒதுங்கிடுறாங்க. இங்கே பாருமா புவனேஸ்வரி, எங்கள் ஐயா வந்து கொடுத்த வாக்க மீற மாட்டாரு, அதனால சட்டப்படியே எல்லாம் நடக்கட்டும், இந்த காசெல்லாம் வெட்ட வேணாம் அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து சரி மேடம், எப்படி சட்டப்படி போனால் என் பொண்ணையும் அவனையும் பிரிக்கணும்னு தெரியுமோ, நான் அப்படியே பிரிச்சுக்கிறேன் அப்படின்னதும் சரி ரொம்ப நல்லது சார் அப்படின்னுட்டு உடனே அவங்க அங்கேருந்து போனதும் நம்ம மாயா வந்து அவங்களுக்கு நன்றி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ரகுராம் வந்து என்ன அசிங்கப்படுத்தி இந்த ஊர் முன்னாடி தலை குனிய வச்சுட்டுல அப்படின்னு திட்டிட்டு உடனே அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு ரொம்ப பதட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து குருபரன் வராங்க. குருபரன் வந்ததும் என்ன ஆச்சுப்பா அப்படின்னதும் நடந்த விஷயங்களை குருபரன் ஜானகி கிட்ட சொன்னதும் ஜானகி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு ரொம்ப பயந்துட்டே இருந்தாப்பா, நல்ல வேலை எனக்கு தெரியும் என் மாயா காப்பாத்துவேன்னு தெரியும் அப்படின்னது. ஆமா ஆமா கண்டிப்பா இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் திட்டம் போட்டு புவனேஸ்வரி மாயாவை தூக்கியிருக்காங்க அப்படின்னு குருபரன் ஜானகி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து கார்த்திக்ட்ட நடந்த விஷயத்த சொன்னதும் கார்த்திக் வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. ச்சே, அந்த மாயா இப்படி ஏதாச்சும் பண்ணுவான்னு நினைச்சேன், அதை அதே மாதிரி நடந்துருச்சு. ஆமா நானும் அந்த மாயாவை குறைச்சி எடை போட்டுட்டேன், அது சரி அவ படிச்சவளாச்சே, அதான் இப்படி ஸ்மூத்தா எல்லாத்தையும் முடிச்சிட்டான். ஆனா கண்டிப்பா விவாகரத்து வாங்கி கொடுக்காம ரகுராம் ஓய மாட்டான், அவன் ஓஞ்சாலும் நான் அவனை விட மாட்டான் அப்படின்னு புவனேஸ்வரி செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரகுராம் எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து மாயாவும் வீட்டுக்கு வந்ததும் உடனே நம்ம ரகுராம் வந்து என்ன முடிவெடுப்பாங்க, கண்டிப்பா மாயாவை வீட்டு விட்டு துரத்தத்தான் முடிவெடுப்பாங்க. ஸோ அங்கே பார்த்தோம்னா நீ வரவே கூடாது, வெளியிலேயே நில்லு அப்படின்னு போதும் எல்லாரும் செம்மையா சந்தோஷப்படுவாங்க. அதாவது பத்மா பார்வதி. இந்த பக்கம் தனாவும் கதிரும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்ன அப்படி பாக்குற, எப்போ அந்த உயர் அதிகாரிகள் வரைக்கும் நீ போய் என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சியோ, இனி இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு போது மாயா என்ன முடிவெடுப்பாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.